அனைவருக்கும் வணக்கம் இந்த மாதிரி ஒரு சில மேடைகளில் தான் அனைவருக்கும் வணக்கம்னு சொல்ல முடியும் அரசியல் மேடைகளை யார் பெரியாவது விட்டா அது கஷ்டம் ஆனா இது நண்பர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அரங்கம் அதே நேரத்துல நண்பர்களால் சூழப்பட்ட ஒரு மேடை அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கிறோம் அதுக்கு இளவேனலுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் அதே நேரத்தில் இட இளவேணோட பிடிவாதம் அப்படிங்கிறது வந்து அது காலவே இல்லைன்னு தான் சொல்ல முடியும் ஏன்னா அவர் ரொம்ப வந்து தேதி அவர் சொல்ற தேதியில தான் எதாவது ஒரு பிரச்சனை வரும் வேற எங்கேயாவது இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் நானும் நிறைய முறை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் நீங்கள் புஸ்தத்தை வெளியிட்டுடுங்க வெளியிட்டுடுங்க வச்சிட்டே இருக்காதிங்க அப்படின்னு அதெல்லாம் கிடையாது நீ என்னைக்கு வரியோ அன்னைக்கு தான் நான் புத்தகத்தை வெளியிடுவேன் என்று அவ்வளோ பிடிவாதமாக இருந்து ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொள்வது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்றைக்கி இது அமைந்திருக்கிறது இவருடைய இந்த நிச்சலனத்தின் நிகழ்வெளி அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது இளவேனல் அப்படின்னாலே எனக்கு வந்து கீரா அப்படிங்கிறது ஒட்டிக்கிட்டே வரக்கூடிய ஒரு நினைவு தொடர்ந்து வந்து ஒவ்வொரு முறையும் கீராவை நான் சந்தித்த பொழுது உடன் இருந்தவர் அவர் அது பாண்டிச்சேரியாக இருக்கட்டும் எங்கே இருந்தாலுமே அவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து இருக்காங்களா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு போகக்கூடிய ஒரு இது அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் உருவாக்கப்பட்ட போது ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது அதுக்கு வந்து நாங்கள் இளவே புகைப்படத்தையும் பயன்படுத்தி அதை தான் வந்து இன்றைக்கி அந்த மண் மண்டபத்தில் அங்கே சிலையாக வைக்கப்பட்டிருப்பது இவருடைய புகைப்படத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு வடிவம்தான் இளவேனில் கிட்ட பேசும்பொழுதே ஒரு மகிழ்ச்சி வரும் மனிதர்களை அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் சில புகைப்படங்கள் தான் வந்து எல்லா ம மனிதர்கள் எப்பொழுதுமே தடைகளை தங்களை சுற்றி உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடியவர்கள் யாரும் நம்மளை வந்து வந்துடணும்னு ஆசைப்படுவோம் ஆனால் எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம் ஆனால் யாரும் நம்ம கிட்டே வந்துடக்கூடாதுன்னு ஒரு தடைகளை உருவாக்கி கொண்டே இருப்போம் நான் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அது இலவேணில் அந்த தடைகளை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு கலைஞனை தான் இந்த புகைப்படங்களில் நான் இந்த புத்தகத்தில் பார்க்குறேன் அது கீராவுடைய புகைப்படங்களாக இருக்கட்டும் அவர் ரவிக்குமாரோடைய ஒரு புகைப்படம் இருக்குது அவர் கொஞ்சம் இளம் வயதில் எடுக்கப்பட்ட புகைப்படம் அவர் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னை நல்லா படம் எடுக்கிறது இல்லை நல்லா படம் எடுக்கிறது இல்லை அது ரொம்ப ஒரு அருமையான புகைப்படம் அந்த புகைப்படம் ஒரு ஏதோ ஒரு கெஃபேலையோ எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான புகைப்படம் அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பார்த்த ரவிக்குமார் என்னை பார்த்து சொன்னார் இல்லையா ஒரு காலகட்டத்தில் ஒரு இன்னசென்ஸ் இருந்த அது அவருக்கும் இருந்த அந்த காலகட்டத்திலே எடுக்கப்பட்ட புகைப்படம்னு நினைக்கிறேன் இப்படி பல முக்கியமான புகைப்படங்கள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கு நான் தான் வந்து இளவேன் கொல்லணும்னு நினைக்கிறேன் ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு வந்து சின்ன வயசுல வந்து அம்மா வந்து ஒரு மாதிரி பூவெல்லாம் வச்சு ஜடெல்லாம் போட்டு ஒரு லெவலுக்கு ட்ரெஸ் பண்ணி அனுப்புவாங்க அந்த படம்லாம் யாருமே பார்த்துடக்கூடாது அப்படின்னு ஒழிச்சொழிச்சு வைப்போம் அது மாதிரி இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எதை பற்றியும் தவலைப்படாத நாட்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் புத்தகம் போட்டால் இதை போடக்கூடாது போடக்கூடாதுன்னு எதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னேனோ அதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காரு ஏன்னா எந்த பேச்சும் கேட்க மாட்டார் அதுதான் ஒரு கலைஞனுடைய உண்மையான குணம் அதனால் அதுக்கு மேலே நான் ஒன்றும் அவர்கிட்ட கேட்கவும் முடியாது ஏனென்றால் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் எப்பொழுதுமே எந்த நேரத்திலையும் எல்லார் ம முகத்திலும் ஒரு மகிழ்ச்சியை புன்னகையை வர வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான மனிதர் இளவேனில் அதுவும் முக்கியமாக கீரா அவர்களுடைய புகைப்படங்களில் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தில் கூட அந்த கண்களில் தெரியக்கூடிய அந்த கீரா அப்படிங்கிற மனிதன் வந்து அதுக்கு என்ன எத்தனை லேயர்ஸ் இருக்கு அவருக்கு எத்தனை லேயர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த கண்கள் வழியாகவே வந்து நீங்கள் கீராக்குள்ளே போயிடலாம் அப்படி ஒரு ஒரு அற்புதமான ஒரு புகைப்படத்தை அவர் எடுத்திருக்கிறாரு அது மாதிரி இப்போ எல்லாராலும் புகைப்படங்கள் எடுக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது எல்லாராலையும் எழுத முடியாது பேச முடியாதுங்கிறாங்க அதே போல் எல்லாராலும் புகைப்படங்கள் நிச்சயமாக நம்ம எடுக்கிற புகைப்படங்களில் சில தருணங்களில் நம்மை மீறி எனக்கே நடந்திருக்கு என்னை மீறி நல்ல படமா இருக்கும் ஆனா அந்த புகைப்படத்தை நான் அந்த கேமரா வழியா அந்த படத்தை நான் எடுக்கிற படத்தை நான் பார்த்துருக்கேனா இல்லை அது தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் ஆனா ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த தேடலோடு போய் அவங்களுக்கு என்ன படம் வேணும் எதை உருவாக்க நினைக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இப்ப வார்த்தைகளுக்கு நாங்கள் தேடக்கூடிய அந்த உருவமாக இருக்கட்டும் அந்த கோர்வை எங்களை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயம் இன்னொருவருக்கு கம்யூனிகேட் பண்றது எழுத்தாளர்களுக்கு வார்த்தைகளால் மட்டும்தான் முடியும் அது வந்து எனக்கு வந்து புகைப்படத்தின் வழியாக எந்த காலத்திலயும் முடியும்னு தோணலை ஆனால் எல்லாராலும் புகைப்படங்களை எடுத்துவிட முடியாது அதற்கு என்று ஒரு மனநிலை வேண்டும் அதற்கு என்று இந்த உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் எல்லாமே ஒரு வேற ஒரு தளத்தில் இருந்தால்தான் அந்த புகைப்படங்கள் இவ்வளவு அழகாக வரும் இப்போ ரவிசங்கர் படங்களை பற்றி பேசணுன்னா நிச்சயமாக நானும் பவாவோட கருத்துக்களை ஆமோதிக்கிறேன் நீங்கள் ஒரு புஸ்தகம் கொண்டு வரணும் நல்லா தான் படம் எடுத்திருக்கீங்க நிறைய நல்ல படங்கள் எடுத்திருக்கீங்க நான் அந்த படத்தை மாற்றம் வச்சு சொல்லுங்க நிறைய படம் நல்லா எடுத்திருக்கீங்கன்னு சொல்ல வரேன் எங்கள் அப்பாவுடைய அவருக்குள்ளே நான் ரொம்ப வருஷமாக நான் எங்கள் அப்பா கிட்ட நான் உணர்ந்தது அவர்கிட்ட அந்த திருக்கோலை இருந்துக்கிட்டே இருக்கும் அவர் சென்னை எங்கே இருந்தாலும் வந்து எத்தனை வருஷம் முதலமைச்சராக இருந்தாலுமே அந்த திருக்கோலையில் வளர்ந்த ஒரு இளைஞன் ஒரு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவருக்குள்ளே எப்பயுமே க அந்த இறுதி நாட்கள் வரை வந்து அவர் எந்த இடத்துல இருந்தாலும் டெல்லியில இருந்தாலும் எங்கே இருந்தாலும் பிரதமரை முதி முடிவு செய்வதக்கூடிய இடங்களில் உட்காந்துட்டு இருந்தால் கூட அந்த திருக்குவளை அவருக்குள் எப்பொழுதுமே அந்த மனிதன் இருப்பார் ஆனால் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த புகைப்படங்கள்லேயும் அது வாழ்ந்ததில்லை நான் ரவியோடைய ஒரு சுபமங்களா எடுத்த படங்களில் வந்து தலைவர் கீழே உட்கார்ந்துட்டு அது கீழே உட்கார்ந்ததால் மட்டும் இல்லை அந்த தடைகளை எல்லாம் தாண்டி அந்த தேடலோடு வந்த ஒரு கலைஞனால்தான் அந்த திருக்குவளை கண்டு அந்த படத்திற்குள் அதை கொண்டு வர முடிந்தது அதுதான் நான் வந்து இளவனுடைய ஒவ்வொரு புகைப்படத்திலும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு மனிதன் தான் என்று எதை தனக்குள் வைத்து கொண்டிருக்கிறார்களோ எதை பாதுகாக்கணும் எது வந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தன்னோடு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ பிரபஞ்சன் எல்லாத்தையும் தாண்டி ஒரு கம்பீரம் இருக்கும் கிட்ட கடைசி வரை யாரை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு திமிழ் இருக்கும் அதுதான் பிரபஞ்சன்ட்ட பெரிய அழகு அது அவருடைய படங்கள் இருக்கும் இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவர்கள் எதை பாதுகாத்தார்களோ அதை தன்னுடைய ஒவ்வொரு புகைப்படத்திலும் தான் எடுக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அதை ஒரு பரிசாக தரக்கூடிய கலைஞன் கலைஞன்தான் வந்து மிகப்பெரிய ஒரு கலைஞனாக நான் நினைக்கிறேன் நீங்கள் சேவோட படங்களை எடுத்துக்கோங்க இன்றைக்கு வரைக்கும் ஆல்பர்டோ அவர்கள் எடுத்த அந்த படம் இன்னைக்கு வரைக்கும் சே வந்து இத்தனை ஜெனரேஷன்ஸ் தாண்டியும் யார் அவர்னு தெரியாமல் இருக்கவங்க கூட டிஷர்ட்டில் போட்டுட்டு போகிறாங்கன்னா அந்த படத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கம்பீரம் அது சொல்ல அந்த படம் மட்டுமே ஒரு கதையை சொல்லும் ஒரு போராளியை பற்றி அந்த படத்தை பார்த்தா தெரியும் அவன் ஒரு போராளி அப்படிங்கிறது எல்லாத்தையும் உடைக்க நினைக்கக்கூடிய ஒருவன் என்று அந்த படம் மட்டுமே சொல்லும் அப்படிப்பட்ட படங்களை எடுக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய இளவேனில் ரவிசங்கர் அவர்கள்லாம் வந்து அவங்களுடைய பயணத்தை தொடர்ந்து எங்களோடு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் அவ்வளோதான் இளவேனில் இருக்காரு ரவி போன்றவர்கள்லாம் தான் என்னுடைய திறமையெல்லாம் தானே வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது ஏன்னா நிறைய இளைஞர்களுக்கு நீங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு இளம் பெண்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடியவர்கள் இப்போ பிசி வந்து எத்தனையோ பேருக்கு வந்து சி வரணும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்னா அவர் தான் அதே போன்ற இன்ஸ்பிரேஷன் தான் நீங்கள் வர வேண்டும் அதுக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படி பகிரப்பட்ட ஒரு மிக இனிமையான அழகான நிகழ்வு தான் இந்த நிகழ்வு இதை என்னை அழைத்ததற்கு மறுபடியும் இளவேனலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க